அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, அளவு சாப்பாட்டுக்கே 50 ரூபா குறையுதே ஐயா. ம், போர்டில் லிஸ்ட்டை பார்த்தா நாக்கில் எச்சி ஊறுதே ஐயா. ம், இன்னும் 9 ரூபா வேணுமே, என்ன பண்ணுறது? ஆமாம், என்ன ஹோட்டல் வாசலில் நின்று நீயா புலம்பிக்கிட்டு இருக்க? ஏப்பா, சாப்பிட வந்தேன், பணம் பத்தலை, 50 ரூபா தான் இருக்குது, இன்னும் ஒரு 50 ரூபா வேணும். ஏப்பா, நீ வேணுமா பார்ட்னராக வாயேன். என்னது பார்ட்னராவா? ஆமாப்பா, நீ ஒரு 50 ரூபா கொடு, ஏன் 50 ரூபா போட்டு ஒரு சாப்பாடு வாங்கி ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கோ. பாதி பாதி கரெக்டாக கொடுப்பியா? என்னப்பா இப்படி சொல்கிற? பாதி பாதி கரெக்டாக கொடுப்பேன். அப்பாடா, ஹோட்டலுக்குள்ளே வந்து உக்காந்தாச்சு. என்ன சாப்பிட்றீங்க? மீல்ஸ் கொண்டு வாப்பா. ரெண்டு மீல்ஸா? ஆ, ஒரு மீல்ஸு. நம்ம ரெண்டு பேரை பார்க்கவும் அவன் ரெண்டு மீல்ஸான்னு கேட்குறான். ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. ஒரு மீல்ஸ் வாங்கி ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிடுவோம், போதுமா? போயா, போய் கொண்டு வா. கேள்வி கேட்குறான் கேள்வி. அப்பாடா, இலை போட்டாச்சு. ஆமாம், இலையில பாதி பாதி கிடையாதா? என்னது இலையில பாதி பாதியா? ஏப்பா, சோறு சாப்பிட முடியாதுப்பா, இலை சின்னதாகிடும். இலையில போட்டதுக்கப்புறம் சோறு, குழம்பு, கூட்டு, பொரியல் அதெல்லாம் பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். அப்பாடா, கூட்டு, பொரியல், அப்பளம் பார்த்தாலே வாய் உறுது ஐயா. ஏப்பா, கூட்டு பொரியல் ரெண்டையும் பாதி பாதி பிரிச்சுட்டேன். இது உனக்கு, இது எனக்கு. ஆமாம், அப்பளத்தை எப்படி பாதி பாதியாக உடைப்ப? குத்து மதிப்பாக உடைக்க வேண்டியதுதான். ஆஹா, அப்பளத்தை குத்தியே உடைச்சிட்டாயா. ஆஹா, பாயசமும் வந்துருச்சு. எனக்கு பாயசம் பிடிக்காது, சுகர். அதுக்கு என்னப்பா, நான் குடிச்சுக்கிறேன். அதப்படி நானும் பாதி பணம் கொடுக்குறேன்ல, நான் சாப்பிடாததை நீயும் சாப்பிடக்கூடாது. ஆஹா, கொடுக்கறது பாதி பணம், இதில் கண்டிஷன் சப்ளை வேறு. ஆஹா, சோறு வந்துருச்சு. சோத்தை பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கேப்பா. அப்பாடா, எல்லாம் போட்டாச்சு. சாம்பார் ஊற்றுறதுக்கு முன்னாடி சோத்தை நம்ம பிரிச்சுக்குவோம். அஃப்கோர்ஸ், உனக்கு சேர வேண்டிய பாதியை கண்டிப்பாக நான் கொடுத்துட மாட்டேன். இந்தா, போதுமா? உனக்கான பாதி இது, எனக்கான பாதி இது. ஆமாம், சோறு பாதி பாதி கரெக்டாக இருக்குமா? ஏப்பா, உன் முன்னாடி தானேப்பா நான் பங்கு பிரித்தேன். எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னது நம்பிக்கை இல்லையா? நீ என்ன சொன்ன? பாதி பாதி கரெக்டாக கொடுப்பேன்னு சொன்னல. ஆமாம். ஏப்பா, எல்லாத்துலேயும் உனக்கு பாதி பாதி கரெக்டாக தானேப்பா கொடுத்துட்டு வர்றேன். ஆனால் சோத்தில் மட்டும் எனக்கு பாதி இருக்குமான்னு டவுட்டாக இருக்குது. போட்டாயா கேட்டு. ஏப்பா, அதுக்கு இப்போ என்னப்பா பண்ண சொல்கிற? நீ உன் சோத்தை என்ன.
நான் என்னோட சோத்தை என்றேன். யாருக்கு எவ்வளோ சோறு இருக்குன்னு பார்ப்போம். அதிகமாக இருந்தால் நான் கொடுத்துட்றேன், கம்மியாக இருந்தால் நீ கொடுத்துரு. உலகத்திலேயே சோத்தை என்ன சொன்னது இவன் ஒருத்தந்தாயா. ஏப்பா, சோத்தை எண்ணி முடிக்கிறதுக்குள்ளாட்டி பசியே தீந்து போயிடும்பா. எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. பாதி பாதினா கரெக்டாக பாதி எனக்கு இருக்கணும். சரி, என்னவோ.
One hour later.
அப்பாடா, ஒரு வழியா சோத்தை எண்ணி முடிச்சாச்சு. ஏப்பா, என் சோறு 2432 சோறு இருக்கு. எனக்கு 2431 சோறு தான் இருக்குது. ஏப்பா, உன்னை விட எனக்கு ஒரே ஒரு சோறு தானப்பா ஜாஸ்தி. அதெல்லாம் முடியாது. பங்குன்னா பங்கு தான். அந்த சோத்தை ரெண்டாக உடச்சி எனக்கு பாதி போடு. இவனை பார்ட்னராக சேர்த்தது நம்ம தப்பு. இந்தாப்பா, உனக்கு பாதி சோறு. ஏப்பா, சாம்பாரை ஊற்றுப்பா. சாப்பாடு நல்லா இருக்குப்பா. ஓ அப்பாடா, கல்லாவுக்கு வந்தாச்சு. நம்மளோட 50 ரூபாயை எடுத்தாச்சு. ஏப்பா, உன்னோட 50 ரூபாயை கொடுப்பா. இந்தா என்னோட 50 ரூபா. என்னப்பா, 50 ரூபாய்க்கு பதிலாக 100 ரூபாயை கொடுக்குற? அது 100 ரூபாய் இல்லை, 50 ரூபா. என்னது, 50 ரூபாயா? ஆஹா, ஏப்பா, நோட்டு பாதி தான் இருக்குது. எல்லாத்துலேயும் பாதி பாதி தானே சாப்பிட்டேன். அதனால தான் பணமும் பாதியாக கொடுத்துருக்கேன். ஆஹா, பக்காவாக சாப்பிட்டுட்டு பாதி நோட்டை கொடுத்துட்டு போகிறானே ஐயா. ஆஹா, ருசியாக சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டதுக்கு 2 மணி நேரம் டேபிள் துடைக்க விட்டாங்களே ஐயா. ம் யோ, டேபிளை பாதி துடைச்சிட்டு அப்படியே விட்டு போகிற, மீதியை யார் துடைப்பா? மீதிக்காக தாயா டேபிள் துடைக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.